ஒரு 7 வயது சிறுவன் வந்து தன்னுடைய அம்மாவனுடைய கழுத்தை கட்டிட்டு கேட்குறான், அம்மா நீ சொல்கிறது நிஜமாம்மா? மாமா அப்படி சொன்னாங்களா? ஆமாப்பா, மாமா அப்படித்தான் சொன்னாங்க. நீ நிறைய பாடல் கீர்த்தனைகள் எல்லாம் எழுதுவியா, உன்னுடைய ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. மாமா சொல்கிறது நடக்குமாமா? கண்டிப்பாக நடக்கும் கண்ணா, மாமா பெரிய ஜோதிடர், அவர் சொல் பொய்யாகாது. இதை கேட்ட உடனே அந்த சிறுவனுக்கு வந்து அவ்வளவு மகிழ்ச்சி. இன்னும் பாடவே தொடங்கலை, அதுக்குள்ள வித்வான் அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது அந்த சிறுவனுக்கு. ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர் வந்து பாட சொல்கிறாங்க அந்த சிறுவனை. அவனும் பாடுறதுக்கு முயற்சி பண்ணுறான், அவனால் முடியல. அவன் திகைச்சு போய் நிற்கிறான். இவன் நிற்கிறத பற்றி எல்லா குழந்தைங்களும் சிரிக்குது, பாரு இவனால் பாட முடியல அப்படின்னு சிரிக்குது. இதனால் இவனுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. அவன் வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட அழுதுகிட்டே சொல்லுவான், அம்மா என்னால் நம்பவே முடியலம்மா, நான் வித்வானா மாறுவேனா அப்படின்னு சொல்லி அழறான். அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, நீ கண்டிப்பாக வித்வான் ஆகுவடா, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அந்த கோயில் இருக்கு பத்தியா நம்ம ஊரில் காளிங்க நர்த்தனமாடும் கண்ணன், அவங்ககிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் ஆடக்கூடிய கண்ணன் தானம்மா, அவனுக்கு பாட்டை பற்றி தெரியுமா அப்படின்னா. உடனே அவங்க அம்மா சொல்லுவாங்க, கண்ணனுக்கு ஆடவும் தெரியும் பாடவும் தெரியும், நீ அவங்ககிட்ட போய் கேளு, அவர் சொல்லுவான் அப்படின்னு தற்காலிகமாக தப்பிக்கிறதுக்காக ஒரு வழியை வந்து அவங்க அம்மா சொல்கிறா. அந்த சிறுவன் வந்து திட சிந்தனையோட அசைக்க முடியாத நம்பிக்கையோட கண்ணீர் பெருக, கண்ணா நான் வித்வான் ஆவேனா கண்ணா, எனக்கு நீ அருள் புரிவாயா கண்ணா அப்படின்ட்டு அந்த காளிங்க நர்த்தனமாடும் கண்ணன்ட்ட வந்து தினமும் முறையிட ஆரம்பிச்சிட்டான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல மாதங்களாக தொடர்ந்து இந்த சிறுவன் வந்து கோயிலுக்கு வந்து வேண்ட ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் அதே மாதிரி வந்து கண்ணீர் பெருக அவன் கண்ணா கண்ணான்னு வேண்டிட்டு இருக்கும் போது அவனையும் அறியாம தூங்கிடுறான். சிறுவன் தானே. அர்ச்சகர் என்ன பண்றாரு, இந்த சிறுவன் இருக்கிறத கவனிக்காமையே கோயிலை பூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. நடு இரவில் ஏதோ உணர்வு உந்த அந்த சிறுவன் முழிச்சு பார்க்கான். அப்பதான் அவன் கோயிலில் இருக்கிறது தெரியுது. கண்ணனோட விக்கிரகத்தையும் பார்க்குறான். மறுபடியும் கத்தி, கண்ணா கண்ணா எனக்கு நீ ஞானம் கொடுப்பாயா கண்ணா அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடுறான். கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் அர்ச்சகருடைய வீடு. கோயிலில் ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்க, ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, யாரையாவது வச்சு பூட்டிட்டோமோன்னு அந்த அர்ச்சகரும் பதறிட்டு வந்து கதவை திறக்கிறாரு. கதவை திறந்து பார்க்குறாரு. அப்போ வந்து கற்பக கரகத்துக்கு பக்கத்தில் அந்த சிறுவன் உட்காந்துருக்கான், புலம்புறான். அப்போ ஒரு அசரீரி கேட்குது, குழந்தாய் உன்னுடைய ஆசையை உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், வர்ற பௌர்ணமி அன்னைக்கு நீ துளசி மாடத்துக்கு அருகில் வா அப்படின்னு ஒரு அசரீரி கேட்குது. இதை கேட்டோன்னே அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷப்படுறான். அர்ச்சகரும் இதை கேட்குறாரு.
அவங்க அம்மா கிட்டையும் போய் சொல்லுவான். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம தப்பிக்கிறதுக்காக கண்ணாட்ட போய் கேளுன்னு சொன்னோம், என்ன நடந்ததுன்னு தெரியலையே, இந்த பையன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இந்த பையன் வந்து பௌர்ணமியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கான். இவனோட சேர்ந்து இன்னொருவரும் பௌர்ணமிக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. யார் அவருன்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, அந்த அர்ச்சகர் தான். அவரும் அந்த அசரீரியை கேட்டார் இல்லையா, அவரும் அந்த பௌர்ணமியை எதிர்பார்த்துட்டு இருக்கார். பௌர்ணமியும் வந்தது. அந்த சிறுவன் ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த துளசி மாடம் பக்கத்துல போய் உட்காந்துருப்பான். இந்த அர்ச்சகரும் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக தூணுக்கு பின்னால மறைஞ்சிருப்பாரு. அப்போ வந்து ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கு, கண்ணன் வர காணோம். அப்போ ஒரு குழந்தை வந்து அங்கேருந்து வந்து இந்த சிறுவனோட மடியில வந்து உட்கார்றது. இவனும் சிறுவன் தானே, அவனுக்கு வந்து கண்ணனையே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த குழந்தை வந்து உட்காந்தோன்னா அந்த குழந்தைய தள்ளிட்டு, தள்ளிப்போ, நான் கண்ணனுக்காக எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு அந்த குழந்தைய தள்ளி விடுறான். அந்த குழந்தையும் போயிருது. மறுபடி கண்ணா கண்ணா கண்ணான்னு இவன் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கான். நேரமோ போயிட்டே இருக்கு, கண்ணனே வர காணோம். இவனும் ரொம்ப அழுது கண்ணீர் விட்டு கண்ணா கண்ணான்ட்டு இருக்கான். அப்போ ஒரு அசரீதி கேட்குது, நான் தான் வந்தனே, குழந்தை வடிவில் வந்து உன் மடியில் வந்து உக்காந்தனே, நீ தானே என்னை தள்ளி விட்ட அப்படின்னு கேட்கும். இவன் இந்த சிறுவனை வந்து துடிச்சு போயிடுறான். கண்ணா வந்தது நீயா கண்ணா, எனக்கு தெரியாமல் போயிடுச்சு கண்ணா, என்னை மன்னிச்சிரு கண்ணா, நீ எனக்கு இனிமே வந்து அருள் புரிய மாட்டியா, உன்னுடைய தரிசனத்தை காட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி அழறான். உடனே அந்த கண்ணனும் காளிங்க நர்த்தனம் ஆடுபவராக பீதாம்பரமெல்லாம் அணிந்து மயில் பீலியோட காலில் சதங்கையோட அங்கே வந்தாராம். அதை பார்த்த உடனே அந்த சிறுவனும் பாட்டு பாடக்கூடிய ஒரு சக்தியை பெற்று பாட ஆரம்பித்தானாம். இதை பார்த்து கொண்டிருந்த அர்ச்சகரும் கண்ணீர் பெருக மகிழ்ந்தாராம். இந்த சிறுவன் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த சிறுவன் தாங்க ஊத்துக்காடு வேங்கட சுப்பையன். கண்ணன் பேர்ல பல பாடல்கள் பாடிய பாடகர் இந்த ஊத்துக்காடு வேங்கட சுப்பையன் ஆவார்.
வணக்கம். ஊத்துக்குளியைச் சேர்ந்த வேங்கட சுப்பையர் இளம் வயதின் முதலே இசையின் மீது அவருக்கு ஒரு தனியாத காதல் இருந்தது. நீடாமங்கலத்தைச் சேர்ந்த நடேச ரத்ன பாகவதர் அப்படின்றவர்கிட்ட அவர் இசை பயின்றார். அந்த நடேச பாகவதரும் எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் கற்றுக் கொடுத்து விட்டேன், இனி நீ வேறு ஒரு குருவை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டார். வேறு குருவே கிடைக்காத காரணத்தினால் தன்னுடைய தாயின் சொற்படி அவர் அந்த கண்ணனையே தன்னுடைய குருவாக மானசீகமாக ஏற்றுக்கொண்டு விட்டார். அந்த கண்ணனும் கர்நாடக சங்கீதத்தின் மூலமாக வலம் வரத்துக்கு திருவுள்ளம் கொண்டார் போலும். அதனால இந்த வேங்கட சுப்பையரை ஆட்கொண்டு விட்டார். இந்த வேங்கட சுப்பையர் கீர்த்தனைகள் பாடப்படாத மேடைகள் தான் இருக்கின்றனவா? அலைபாயுதே கண்ணா பாடலை கேட்காத செவிகளும் தான் இருக்கின்றனவா? கண்ணனை பற்றி இவரை போல் பாட யார் இருக்கிறார்கள்? கொஞ்சலும் கெஞ்சலும் வேண்டுதலும் ரசித்தலும் அவதானிப்புகளும் இவர் கண்ணனை பற்றி அணுகாத பரிமாணங்களே இல்லைன்னு சொல்லலாம்.
பாரதிக்கு முன்னாடியே ஒரு எளிய தமிழ்ல எழில்மிகு நாயகனாக கண்ணனை மாற்றிய பெருமை இவருக்குத்தான் உண்டு. அலைபாயுதே கண்ணா, குழலூதி மனமெல்லாம், அசைந்தாடும் மயிலொன்று காணும், மாடு மேய்க்கும் கண்ணா, இந்த மாதிரி விஷமக்கார கண்ணன் நிறைய நிறைய பல பல பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். 200 250 ஆண்டுகளுக்கும் பிறகும் கூட இந்த பாடல்கள் எல்லாம் ஒரு உயிர்ப்புடன் காணப்படுகிறது அப்படின்னா அது ஒரு பெரிய சாதனைன்னு நிச்சயமா நம்ம சொல்லலாம். அந்த பெரிய சாதனைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வேங்கட சுப்பையரின் புலமையும் புனிதமும் ஆத்மார்த்தமான பக்தியும் அவர் கண்ணன் மீது கொண்டிருந்த ஒரு ஈடுபாடும் தான் காரணம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வணக்கம்.